சாப்பாடு யாருக்கு தாங்க பிடிக்காது? அந்த சாப்பாடை வச்சு ஒரு அப்பா பையன் நடத்துகிற சுவாரஸ்யமான உரையாடலை இன்னைக்கு நம்ம கதையாக பார்ப்போமா? ஒரு அழகான ஊரில் அப்பா பையன் ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் அப்பா டைனிங் டேபிளில் சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், வா சாப்பிட்லான்னு அவரோட பையனை கூப்பிட்டாரு. பையனும் டைனிங் டேபிளுக்கு வந்ததும் அங்கே ரெண்டு கிண்ணத்துல சாப்பாடு இருந்ததை கவனிச்சான். அதில் ஒரு கிண்ணத்துல ஒரு முட்டையும் இன்னொரு கிண்ணத்துல வெறும் சாப்பாடு மட்டும் இருந்ததையும் கவனிச்சான். அப்போ அப்பா பையன்கிட்ட, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாரு. பையன் உடனே புத்திசாலித்தனமா யோசிக்கிறதா நினைச்சு முட்டை இருக்கிறத எடுத்துக்கிட்டான். உடனே அப்பாவும் முட்டை இல்லாத அந்த கிண்ணத்தை எடுத்துட்டு அந்த மேல இருக்கிற சாப்பாடை கிளறி அடியில இருந்து ரெண்டு முட்டையை எடுத்து மேலே வச்சாரு. இதை பார்த்துட்டு பையனுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. என்னடா நம்ம ஏமாந்துட்டோமே அப்படின்னு யோசிச்சான். அதுக்கு அவங்க அப்பா சிரிச்சுக்கிட்டே, மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல அப்படின்னு சொல்லிட்டு, எப்பயுமே ஒரு விஷயத்த மேலாக்க பார்த்தேன்னா எல்லாமே கரெக்டா இருக்கிற மாதிரிதான் தெரியும், ஆனா அதை ஆராய்ஞ்சி பார்த்தாதான் அதோட உண்மைத்தன்மை உனக்கு புரியும்னு சொன்னாரு. அடுத்த நாள் வந்துச்சு. அடுத்த நாளும் அவங்க அப்பா அதே மாதிரி ரெண்டு கிண்ணம் வச்சிருந்தாரு மேஜை மேல. இன்னைக்கு பையன் ரொம்ப புத்திசாலித்தனமா இருக்கிறதா நினைச்சு முட்டையே இல்லாத கிண்ணத்தை எடுத்துக்கிட்டான். அவனோட அப்பாவும் மீதி இருக்கிற கிண்ணத்தை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த வாட்டி பையன் அவனோட கிண்ணத்தை தொலாவி பார்க்கும் போது தான் தெரிஞ்சது அதுல முட்டையே இல்லைன்னு. அப்பா அவங்க அப்பா பையன்கிட்ட, நமக்கு எல்லாமே தெரியும்னு நம்ம நினைக்கும் போது தான் வாழ்க்கை நமக்கு வித்தியாசமான புது அனுபவங்களெல்லாம் கொடுக்கும். நமக்கு அனுபவங்கள் தேவைதான், ஆனா அதை மட்டுமே நம்பியும் இருக்கக்கூடாது, புதுசு புதுசா மாறிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. இதே மாதிரி மூணாவது நாளும் போச்சுங்க. இந்த வாட்டி பையன் ரொம்ப தெளிவா அவங்க அப்பாவை பார்த்து, நீங்க தான் இந்த குடும்ப தலைவர், அதனால நீங்க முதல்ல எடுத்துக்கோங்க, நான் அப்புறம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். அவனோட அப்பாவும் ஒரே ஒரு முட்டை மட்டும் மேல இருந்த கிண்ணத்தை எடுத்துக்கிட்டு எந்த முட்டையும் இல்லாத கிண்ணத்தை பையன்கிட்ட கொடுத்தாரு. பையனும் அதை வாங்கிக்கிட்டு அடியில எடுத்து பார்க்கும் போது அதுல ரெண்டு முட்டை இருந்தது. அப்ப அவனோட அப்பா அவனை பார்த்து, நீ என்னைக்கு உன்னோட தேவைக்கு முன்னாடி மற்றவங்களோட தேவையை முதல்ல வைக்கிறியோ உனக்கு எல்லா நல்ல விஷயங்களும் தானே வந்து சேரும் அப்படின்னு சொன்னாரு. அந்த பையனும் அவங்க அப்பா சொன்ன எல்லா அறிவுரைகளையும் கேட்டுட்டு அவனுக்கு கிடைச்ச கிண்ணத்தை சந்தோஷமா சாப்பிட்டு முடிச்சான். இந்த மாதிரி குட்டி கதையை கேட்கணும்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.